கேள்வி பதில் பகுதி இருபத்தி ஐந்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான பதில்கள். முதல் கேள்விக்கான பதில்: இந்தியாவில் அதிக மழை பெறும் மாநிலம் மேகாலயா. மேகாலயா என்ற வார்த்தையின் பொருள் மேகங்களின் உறைவிடம் என்பதாகும். இதன் தலைநகரம் ஷில்லாங் எனப்படும். இப்பகுதிகள் ஆண்டுதோறும் ஈரப்பதம் நிறைந்த பகுதியாக உள்ளது. இங்கு ஆண்டுக்கு சராசரியாக பனிரெண்டாயிரம் மில்லிமீட்டர் மழை பதிவாகிறது. இம்மாநிலத்தில் எழுபது சதவீதம் காடுகள் நிறைந்த பகுதியாக உள்ளது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அசாமின் இரண்டு மாவட்டங்களிலிருந்து உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்பு மேகாலயா அசாமின் ஒரு பகுதியாக கருதப்பட்டது. அதிக மழை பெறும் இடமான சிரபுஞ்சி மேகாலயா மாநிலத்தில் அமைந்துள்ளது. மேகாலயாவில் உள்ள அழகிய நீர்வீழ்ச்சிகளும் பனி சூழ்ந்த மேகங்களும் சுற்றுலா பயணிகளின் மனம் கவர்ந்த இடமாக உள்ளது. அடுத்து இரண்டாம் கேள்விக்கான பதில். பூஜ்ஜியத்தை முதன் முதலில் கண்டுபிடித்த நாடு இந்தியா. பூஜ்ஜியத்தை தமிழில் சுழியம் என்று அழைக்கின்றனர். பண்டைய இந்திய கணிதவியலாளரும் வானியலாளருமான ஆரியபட்டா கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் எண் அமைப்புகளில் பூஜ்ஜியத்தை ஒரு இடமாக பயன்படுத்தி குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தார். அதன்பின் கிபி ஏழாம் நூற்றாண்டில் பிரம்மகுப்தர் போன்ற இந்திய கணிதவியலாளர்கள் பூஜ்ஜியத்தை மேலும் செம்மைப்படுத்தி முறைப்படுத்தினர். அச்சமயம் வணிக தொடர்பில் இருந்த அரேபியர்கள் இந்தியர்களிடம் கற்ற கணித சமன்பாடுகள், சூத்திரங்களை அவர்கள் நாட்டில் பயன்படுத்தினர். பின் ஐரோப்பியர்கள் அரபு நாடுகளில் வாணிகம் செய்ய வந்தபோது அரேபியர்கள் அறிந்த இக்கணித முறையை தங்களின் நாட்டிற்கும் கொண்டு சென்றனர். இப்படியாக பூஜ்ஜியம் மற்றும் இதர கணித முறை பயன்பாடு இந்தியாவிலிருந்து பிற நாடுகளுக்கும் பரவியது. புகழ்பெற்ற இயற்பியல் விஞ்ஞானியும் நோபல் பரிசு பெற்றவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், இந்தியர்களுக்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். இந்தியர்கள்தான் பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தார்கள். அவர்களின் இந்த கண்டுபிடிப்பால் தான் தற்போது விஞ்ஞானமும் கணிதமும் வளர்ந்துள்ளன என்று பாராட்டியுள்ளார். அடுத்து மூன்றாம் கேள்விக்கான பதில். உலக புகழ்பெற்ற கால்பந்து வீரர் ரொனால்டோ போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்தவர். இவரின் முழு பெயர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ என்பதாகும். கால்பந்து போட்டியின் சிறந்த வீரராக கருதப்படும் இவர் இதுவரை முப்பத்தி மூன்று கோப்பைகளை வென்றுள்ளார். ரொனால்டோ கழக அணிகள் மற்றும் நாட்டிற்காக எண்ணூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரப்பூர்வ கோல்களை அடித்துள்ளார். இனி இன்றைய பகுதிக்கான கேள்விகள். கேள்வி எண் ஒன்று. சுனாமி என்னும் சொல் எந்த நாட்டின் மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட சொல்லாகும்? சுனாமி என்னும் சொல் எந்த நாட்டின் மொழியிலிருந்து எடுக்கப்பட்ட சொல்லாகும்? கேள்வி எண் இரண்டு. எந்த மரம் அதிக ஆக்சிஜனை வெளியிடுகிறது?
மரங்களில் எந்த மரம் அதிக ஆக்சிஜனை வெளிப்படுத்துகிறது? கேள்வி எண் மூன்று. நமது உடலில் எத்தனை எலும்புகள் உள்ளன? நமது உடலில் மொத்தம் எத்தனை எலும்புகள் உள்ளன? இதற்கான பதில் தெரிந்தவர்கள் கமெண்ட்ஸில் குறிப்பிடலாம். இதற்கான பதில்கள் கேள்வி பதில் பகுதி இருபத்தி ஏழில் கொடுக்கப்படும்.